எடுங்க. நீதிமொழிகள் 30:7-9 வசனங்கள் தெளிவா படிக்கணும், சத்தமா.
இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன்.
ம் ம்
நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகள் எனக்கு மறுக்காமல் தாரும்.
ம் சரி.
மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும்.
ம் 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 போதுமா?
தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக.
போதுமா? ரெண்டு போதுங்க நம்மளை பரிசுத்தமா ஆண்டவர் சமூகத்துல போய் நிறுத்த. சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? மாயை, பொய் வசனிப்பு, அதை கூட விட்டுருங்க. தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடாதிரும்னு சொல்றதுல தான் ட்ரிக்கே இருக்கு. அப்படின்னா என்ன? தரித்திரனா இருந்தா திருடி பாவம் செஞ்சிருவான், ஐஸ்வர்யவானா இருந்தா நாம நினைக்கிறதெல்லாம் பெற்றுக்கொண்டு பாவம் செஞ்சிருவோம். அப்ப எப்படி இருக்கணும்னு நினைக்கிறான்? டெய்லி என்னுடைய கஞ்சியை ஆசீர்வதிங்க, அது போதும்னு சொல்றவன் தான் பாக்கியம். டெய்லி கொடுக்குறீங்க தெரியுமா 1 ரூபா, டெய்லி கொடுக்குறீங்க தெரியுமா 50 ரூபா, 100 ரூபா, அதை எனக்கு என்னுடைய வாழ்நாள் முழுசு கொடுத்துருங்க ஆண்டவரே, அது போதும்னு சொல்லுகிற அந்த ரெண்டு மனு. இது யார் தெரியுமா கேட்கிறான்? உலகத்திலேயே the wise person. Wise person என்ன? ஞானி. இந்த உலகத்திலேயே மகா ஞானி கேட்கிற ரெண்டு மனு ஏன் தெரியுமா? அவன் ஞானி மாத்திரமே கிடையாது, இந்த உலகத்திலேயே ஐஸ்வர்யவான் அவன்தான், சாலமோன். அவனிடத்தில் இருந்த ஐஸ்வர்யம் இந்த உலகத்தில் யாரிடத்தும் இருக்கவில்லை என்பதுதான் வேதம் கோருகிற சத்தியம். அநேக ராஜாத்திகள் ராஜாக்கள் போய் பார்த்து மை மறந்து போனாங்க. என்ன தெரியுமா? அவன் கட்டுன அந்த கோயிலை பார்த்து எல்லாமே அந்த அளவுக்கு கிராண்டா இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு ரிச்சஸ்ட் பர்சன். அவன் என்ன தெரியுமா கேட்கிறான்? அவனுடைய ஐஸ்வர்யத்தால் விழுந்து போனது அவனுக்கு தெரியும். அவன் தரித்திரனா இருந்திருந்தாலும் விழுந்து போவான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவன் சொல்றான், ஆண்டவரே பிளீஸ், ஆண்டவரே பிளீஸ், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடாதிரும். ஆனா அது ரெண்டுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு கேட்கிறான். என்னமா அது? ஃபர்ஸ்ட் வசனம் படிங்கம்மா.
மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும்.
மாயையையும் பொய் வசனப்பையும். நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒரே சத்தியம் இதுதான். என்னை சுத்தி மாயம் இருந்துச்சுன்னா அப்படியே வேனிஷ் ஆக்கிருங்க. Let vanish in Jesus name. என் வாயிலிருந்து என்னுடைய மரணமே என்னை சந்திக்கும் வரைக்கும் பொய் வசனம் எந்த மூஞ்சிக்காகவும் சொல்லிடக்கூடாது. சத்தியம் சொன்னாலும் ஆண்டவருக்காகத்தான், சத்தியம் சொன்னாட்டியும் நான் ஆண்டவருக்காகத்தான். சத்தியம் சொல்லணுன்றதுக்காக பொய் வசனிப்பை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதற்கு நான் சத்தியம் சொல்லாம என் வீட்டிலேயே உட்கார்ந்து பரிசுத்தவானா செத்து போவேன்.
நான் இங்க விதைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரெண்டு வசனத்தை கடைபிடித்து நான் செத்து போயிடலாம். இங்க வந்து நான் இப்படிதான் சொல்லணும்ன்ற கட்டாயம் கிடையாது. என்னுடைய வாயிலிருந்து பொய் வசனிப்பு மாயை தான் சொல்லணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. நான் ஊழியம் செஞ்சுதான் ஆகணும்ன்றது தேவன் என் மீது வைத்திருக்கிற கட்டாயம் கிடையாது. யார் சொன்னா? ஆனா நான் ஊழியம் செய்வது எதுக்காக தெரியுமா? பரலோகத்துல எனக்கு கிரீடம் வேணும். செத்து போகும் பொழுது உங்க தலையில இருக்கிற கிரீடம் தான் என்னப்படும்? My dear brother and sister, நல்லா நினைச்சுக்கங்க, நான் போயிருவேன், என்னை விட ஒருத்தர் வருவாரு, நான் அவரு போயிருவாரு, அவர் விட ஒருத்தர் வருவாரு. ஒரு நாள் மரணம் வந்தே தீரும். அந்த மரணத்தின் நாளிலே உங்க ஆவி ஆண்டவருடைய சமூகத்துல தான் போய் நிற்கணும். அப்போ உங்க வாய் பேசினதெல்லாம் என்ன ஆச்சு? உங்க நினைவு என்ன ஆச்சு? உங்களுடைய பழக்க வழக்கம் என்ன ஆச்சு? உங்களுடைய தலை மீது இருக்கிற கிரீடம் தான் உங்களுக்கு பரிசுத்தவான் பரிசுத்தவதி என்ற பட்டத்தை கொடுக்குமே ஒழிய இந்த உலகத்தின் மாயை, இந்த உலகத்தின் வஞ்சனை ஒருபோதும் உங்களை பரிசுத்தமாய் சேர்த்துடாது. அப்போ இந்த எடுத்துட்டீங்க தானே, பாத்தீங்க தானே? இதுக்குதான் நான் மறுபடியும் அதே வசனத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். எத்தனை காரியம் கொடுத்திருக்காங்க பாருங்க. மேலும் சகோதரரே, இப்போ சகோதரிகளையும் சேர்த்துக்குங்க சரியா? அவங்க வேதத்துல மேலும் சகோதரரேனா சகோதரிகளையும் சேர்த்துக்கணும் நீங்க. சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது எல்லாவற்றிலும் ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். அப்போ ஒழுங்கில்லாதவர்களுக்கு நாம என்ன செய்யணும்? கடிந்து கொண்டு புத்தி சொல்லுன்னு ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, புத்தி சொல்லுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது it depends. ஏன் அந்த ரெண்டு வசனம் இருக்குன்னா, you and me are not equal. 5 விரலும் ஒரே சைஸ்ல இல்ல. அதனால வேதத்துக்கும் தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். அதனாலதான் சொன்னாரு, சிலர் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுவாங்க, சிலர் புத்தி சொல்லுவாங்க. புரியுதா? நான் பேச புரியுதா? ஓகே. அடுத்தது என்ன? திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். இந்த மூணு காரியம் சரியா? அடுத்தது என்ன? ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். தீமைக்கு தீமையா, பல்லுக்கு பண், கண்ணுக்கு கண்ணா? அப்ப ஆண்டவர் ஒரு கண்ணத்தை காட்டும் பொழுது இன்னொரு கண்ணத்தையும், இதை அடிச்சிட்ட பக்கத்துல தானே இருக்கு, ரெண்டுமே என்னுடைய முகத்துல தான் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு விதைக்கிற விதை தீமையா தான் இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தின் மனிதன் யாருன்னு காட்டி கொடுத்துட்டேன் இல்லையா? பக்கத்துல இருக்கிற சிஸ்டர் யாரு, பிரதர் யாருன்னு. அப்ப அவன் விதைக்கிறது எதுவா தான் இருக்கும்? ஏதாவது ஒரு வகையில குட்டி தீமை அதுக்குள்ள ஒளிச்சு வச்சுதான் நமக்கு நன்மையே கிடைக்கும்.
ஆனா ஒரு பரிசுத்தவான் பரிசுத்தவதி இல்லையா, அந்த டாபிக் தானே பேசிட்டு இருக்கோம். அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்களாமா? என்னதான் குட்டி தீமையை வச்சு அனுப்புனாலும் அவர்கள் அவர்களுக்கு உண்மையா தான் இருப்பாங்க, அவர்கள் அவர்களுக்கு நீதியை தான் செய்வாங்கன்னு இந்த வேதம் சொல்லுது. அடுத்தது, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை உண்டாக்கும் வேதம் சொல்லுது. எப்பொழுதும் என்னதான் ஆயிரும், என்னதான் பண்ணிருவாங்க, கழுத்தை வெட்டிடுவாங்களா? கடன் என்னதான் இப்போ கொன்றுவாங்களா? ஒரு நாள் கடனை கட்டிடுவோம், திருப்பிடுவோம். அதனால எப்பொழுதும் முடிஞ்ச அளவுக்கு என்ன தெரியுமா, மன மகிழ்ச்சியா இருங்க. ஏன்னா அடுத்த செகண்ட் உங்களுடைய துக்கம் சந்தோஷமா மாறும். அந்த நேரத்துல சந்தோஷமா இருந்தீங்கன்னா நீங்க பச்சோந்திகளா மாறிடுவீங்க. புரியுதா? பச்சோந்தி தான் மரத்துக்கு போகணும்னு கிரீன் கலரா மாறும், அந்த ஸ்டெம்ல இருந்துச்சுன்னா ப்ரௌனிஷ் கலரா மாறும், அது செவுரு மேல இருந்துச்சுன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும். அப்படின்னா என்ன குணம்? அதற்கு ஒரு குணம் கிடையாது, இடத்துக்கு ஏற்றார் மாதிரி குணம். ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருன்றாரு. Be you yourself. அப்ப இந்த துக்கத்துல சந்தோஷமா இரு, ஏன்னா 2 நாள் அந்த துக்கம் மாறப்போகுது. கஷ்டத்துல சந்தோஷமா இரு, ஏன்னா 2 நாள்ல ஒரு கஷ்டம் மாறிடும். நீ துக்கத்துல துக்கமா இருந்துட்டு சந்தோஷத்துல ஆஹா ஹாஹா அப்படின்னா இது எப்படி தெரியுமா? பச்சொந்தியும் நீங்களும் ஒண்ணுன்னு அர்த்தம்.